எல்இடி என்று அழைக்கப்படுகின்ற இந்த கண்ணாடி விளக்குக்குள் கேலியம் என்ற அணு உள்ளது. இந்த அணுவுக்கு மின்சாரத்தை பாய்ச்சும் போது ஒளியை வெளிப்படுத்துகிறது. இந்த கண்ணாடி விளக்குக்குள் நீயான் என்ற வாயு அணு உள்ளது. இதில் மின்சாரத்தை பாய்ச்சும் போது ஒளியை வெளிப்படுத்துகிறது. இந்த கண்ணாடி விளக்குக்குள் டங்ஸ்டன் என்ற அணு உள்ளது. இதில் மின்சாரத்தை பாய்ச்சும் போது ஒளியை வெளிப்படுத்துகிறது. இந்த கண்ணாடி விளக்குக்குள் மெர்க்குரி அணு வாயுவாக உள்ளது. இதில் மின்சாரத்தை பாய்ச்சும் போது ஒளியை வெளிப்படுத்துகிறது. இந்த கண்ணாடி விளக்குகளைப் போல்தான் மண் விளக்கும் திருவண்ணாமலையில் காட்டப்படுகின்ற நெருப்பும் வள்ளலாரின் வார்த்தைக்கு எதிராக செயல்பட்ட சிவாச்சாரியாரால் ஏற்படுத்தப்பட்டு வடலூர் நெருப்பும் ஹைட்ரஜன், கார்பன், ஆக்சிஜன் போன்ற அணுவை துணையாக கொண்டு ஒளியை வெளிப்படுத்துகிறது. இந்த பல வகையான விளக்குகள் மூலம் நாம் பெறக்கூடிய ஒளிகள் எல்லாம் அருட்பெருஞ்சோதியரா என்றால் இல்லை. இவைகளெல்லாம் அணுக்களாகும். ஓர் அணுவை வேதித்தால் அது ஒளியை வெளிப்படுத்தும். சரி, அப்போது அருட்பெருஞ்சோதி ஆண்டவரையே வேதிப்பவர் யார்? அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை எவரும் வேதிப்பதில்லை. ஏனென்றால் அவர் ஒரு அணு அல்ல, அவர் பரிபூரணமான சுத்த சுயம் ஜோதி. இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து பொருட்களும் அணுக்களால் ஆனது. அணுக்களை வேதிக்கின்ற பரிபூரண ஜோதியரே நமது அருட்பெருஞ்சோதியர் ஆவார்.